அன்னையுடன் அத்தனையும் அன்றே நீத்தான். அகன்றான் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தான் தன் நாமங்கெட்டான் தலைப்பட்டான் நம்பி தலைவன் தாளே. திருநாவுக்கரசு பெருமான் பாடுறாரு, ஒரு பொண்ணுக்கு அப்படியே இவருக்கு வைக்கலாம். எல்லாம் போச்சு, அப்பா அம்மா ஆசாரம் ஒண்ணும் கிடையாது போ. இந்த பிறவிக்கு அப்பா அம்மா, போன பிறவிக்கு யாரு அப்பா அம்மா, அடுத்த பிறவிக்கு யாரு அப்பா அம்மா? கடவுள் தான் அப்பா அம்மா. அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, எல்லாம் பகவான், எல்லாம் குடுமி தேவர். சரி, இந்த ஆள் நமக்கு ஒத்து வர மாட்டான். திரும்பி போயிட்டாங்க மூணு பேர். இவன் புறப்பட்டான். இரும்பு பொன்னாகி விட்டது. முன்புரு வேதகத்து இரும்பு பொன்னானாற் போல் எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் கலண்டு போயிடுச்சு. நாணன் காடன் போய்விட்டார்கள், அப்பா அம்மா தேவராட்டி போய்விட்டார்கள். தன் பரிசும் வினை இரண்டும் சாரும் மலம் மூன்றும் நல்வினை தீவினை போச்சு. யாரு நல்வினை யாரு தீவினை? சுட்டுக்கிட்டு இருந்த காடன் தீவினை, கூட்டிக்கிட்டு போன நாணன் நல்வினை. ஒரு நேரத்துல நல்வினை தீவினை எல்லாம் கலண்டு போயிரும். இந்த நெருப்புல ஒரு பொருளை போட்டு எரிக்கிற பொழுது ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டு